செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் நடைபெறவுள்ள அறுபத்தி இரண்டாவது மலர் கண்காட்சிக்கான ஆயத்தப் பணிகள் குறித்த செய்தி, பாரம்பரியத்தை பாதுகாத்து வரும் சென்னை ரயில் அருங்காட்சியகம் குறித்த ஓர் செய்தி தொகுப்பு, மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்ட செய்திகள் இடம்பெறுகின்றன. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் வரும் இருபத்தி நான்காம் தேதி அறுபத்தி இரண்டாவது மலர் கண்காட்சி மற்றும் கோடை திருவிழா துவங்க உள்ளது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் திரு சரவணன் செய்தியாளர்களிடம் பேசும்போது,
உலக புகழ்பெற்ற கொடைக்கானல் அறுபத்தி இரண்டாவது மலர் கண்காட்சி இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தொடங்கி சுமார் ஒன்பது நாட்கள் வந்து நடைபெற உள்ளது. ஒன்பது நாட்கள் வந்து நடைபெறுகிறது. ஊட்டி ஏற்காடுக்கு அடுத்ததா மூன்றாவதாக நம்ம இருபத்தி நாலாம் தேதி காலையில் ஆரம்பிக்க போறோங்க. ஸோ இதில் ஒவ்வொரு வருடமும் பண்ணக்கூடிய வசதிகளை தாண்டியும் கூடுதலாக பிரையண்ட் பார்க்லேயும் சரி, ரோஸ் கார்டன்லையும் சரி, சுற்றுலா பயணிகளை கவரும் வண்ணம் சால்வியா, டெல்பினியம், பிங் ஆஸ்டர், கஜானியா போன்ற பல்வேறு வகையான மலர் செடிகளும் மலர் நாற்றுகளும், ஊட்டியிலிருந்து குறிப்பாக வரவழைக்கப்பட்டுள்ள லில்லியம் கிழங்குகள், வீரிய ஒட்டு மலர் நாற்றுகள் போன்ற புதிய வகையான முயற்சிகள் தோட்டக்கலைத்துறையின் மூலமாகவும் சுற்றுலாத்துறையின் மூலமாகவும் மாவட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து புதிய முயற்சிகளை கூடுதலாக எடுத்துள்ளோம். ஸோ இந்த மலர் கண்காட்சியோடு சேர்ந்து உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், கடந்த ரெண்டு நாட்களாக வந்து சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் வானியல் சாகச நிகழ்ச்சிகளும் லேசர் ஷோ, இந்த வாரத்தில் திருப்பி நம்ம வந்து கைட் ஃபெஸ்டிவல் போன்ற முக்கியமான நிகழ்ச்சிகள் இங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை கவரும் வகையிலும், குறிப்பாக கொடைக்கானலில் உள்ள கடைகள், ஹோட்டல்ஸ் போன்ற எண்ணற்ற நபர்கள் இந்த வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கிறாங்க. ஸோ அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பொருட்டும் பாதுகாப்பு, குறிப்பாக டிராஃபிக் ஒவ்வொரு முறையுமே வந்து திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இந்த சீசன் அப்போ சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு சவால். ஸோ அந்த டிராஃபிக்கும் இன்னும் கொஞ்சம் எவ்வளோ எளிமைப்படுத்த முடியும் அப்படிங்கிறது காவல்துறையோடு சேர்ந்து சில புதிய முயற்சிகள் செஞ்சுருக்கோம். அதை இந்த ஒரு பதினஞ்சு நாளாக ட்ரையல் பார்த்துருக்கோம். ஸோ அந்த ட்ரையல் கொஞ்சம் நல்லா எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். அது இல்லாமல் முனிசிபாலிட்டியிலிருந்து நிறைய இடங்கள்ல சுமார் இருபத்தைந்து இடங்கள்ல வந்து குடிநீர் வசதிகளும் சுமார் நூறு கழிப்பறை வசதிகளும் ஏற்படுத்தியிருக்கோம். புதியதாக லாஸ்ட் டைமே நம்ம சொன்ன மாதிரி ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு அறை வந்து முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் டுவெண்ட்டி ஃபோர் கிராஸ் செவன் செயல்படுற மாதிரி பல்வேறு துறை அலுவலர்களோடு சேர்ந்து அந்த ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு அறையும் இப்போ இயங்கிட்டு வருது. சுற்றுலா பயணிகளுக்கு என்னென்ன வசதிகள் வேணும், என்னென்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு உடனுக்குடன் ஸோ அதை தீர்வு காண்பதற்கான முயற்சியிலையும் மாவட்ட நிர்வாகமும் சரி, அனைத்து துறை அலுவலர்களும், குறிப்பாக காவல்துறை, வருவாய்த்துறை, முனிசிபாலிட்டி, தோட்டக்கலைத்துறை, டூரிசம் போன்ற எல்லா துறைகளுமே இணைந்து செயல்பட்டுட்டு வராங்க. கோடை விழாவும் மலர் கண்காட்சி நம்ம ஜாயிண்டாக தான் இது பண்ணுறோம். முக்கிய நிகழ்ச்சிகள் வந்து கோடை கொண்டாட்டத்தில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் புதிய முயற்சிகளும் நிறைய பெட் ஷோ, சைக்கிளிங், ஸோ இந்த லேசர் ஷோ ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம கைட் ஃபெஸ்டிவல் வருது. ஸோ இந்த மாதிரி கொண்டாட்டங்களும் பே பேரலாக வந்து கோடை கொண்டாட்டம் அப்படிங்கிற கான்செப்டில் ரெண்டுமே பல்வேறு வகையான கலை நிகழ்ச்சிகள் உள்பட வந்து நிறைய நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் வந்து இப்போ எந்த இடத்துலையுமே கன்ஜெஷன்ஸ் இல்லை. உயர்நீதிமன்றம் என்னென்ன வழிகாட்டுதல்கள்லாம் சொல்லியிருக்கோ அதன் அடிப்படையில் வரக்கூடிய பயணிகள் கிட்ட ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். தண்ணீர் பாட்டில்கள் வந்து ஒரு லிட்டர் அஞ்சு லிட்டருக்கு மேலே உள்ள கேன்ஸ் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதையும் ஹைகோர்ட் என்ன டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அஞ்சு இடங்கள்ல நம்ம செக் போஸ்ட் அமை எல்லா வாகனங்களும் செக் பண்ணிட்டு தான் வராங்க.
பாரம்பரியத்தை பாதுகாத்து வரும் சென்னை ரயில் அருங்காட்சியகம் இதுகுறித்து ஓர் செய்தி தொகுப்பு.
சென்னை புறநகர் பகுதியான பெரம்பூர்ல இருக்கிற ரயில் பெட்டி இணைப்பு தொழிற்சாலை, அதாவது ஐசிஎஃப்ல இந்த அருங்காட்சியகம் அமைஞ்சிருக்கு. ரயில் பெட்டி உற்பத்தியில முதன்மையான உற்பத்தி பிரிவா இந்த ஐசிஎஃப் இருக்கு. இங்க தயாரிக்கப்படுற ரயில் பெட்டிகள் Thailand, Burma, Taiwan, Vietnam, Nigeria உள்ளிட்ட பல நாடுகளுக்கு ஏற்றுமதியாகுது. ஐசிஎஃப்னால ரெண்டாயிரத்தி ரெண்டுல உருவாக்கப்பட்ட இந்த அருங்காட்சியகம் ஆறு புள்ளி ரெண்டு ஐந்து ஏக்கர்ல பிரம்மாண்டமா அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ரயில் மியூசியம் குழந்தைகளை, மாணவர்களை கூட்டிட்டு வர்றதுக்கு மிகவும் அற்புதமான இடமா இருக்கு. இங்க ஆங்கிலேயர் காலத்துல பயன்படுத்தின ஸ்டீம் இன்ஜின், பழைய ஊட்டி ரயில்வே பெட்டிகள், பிரிட்டன், ஸ்காட்லாந்து, யுஎஸ்ஏ ரயில் மாதிரிகள், சுதந்திர இந்தியாவுக்கு அப்புறம் வடிவமைக்கப்பட்ட ரயில்கள்ல இருந்து இப்போ இருக்கிற வந்தே பாரத் ரயில் வரைக்கும் இந்த ரயில் கடந்து வந்த பாதையை ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கும் வகையில இந்த அருங்காட்சியகம் அமைஞ்சிருக்கு. முன்னாடி யூஸ் பண்ண ரயில்வேக்கான கருவிகள், ரயில் டிக்கெட்டுகள் போன்ற பல விஷயங்கள் அஞ்சு இன்டோர் கேலரிஸ்லயும் முப்பத்தி மூணு அவுட்டோர் எக்ஸிபிட்ஸ்லையும் வச்சிருக்காங்க. ரீசைக்கிளை ப்ரொமோட் பண்ற விதமா ஐசிஎஃப்ல மிச்சமாகிற வேஸ்ட் எல்லாத்தையும் பல வடிவங்கள்ல மயிலாகவோ பெண் உருவமாகவோ அற்புதமாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்த வகையில டாய் ட்ரெயின் எனப்படும் பொம்மை ரயிலும் இங்க இருக்கு. இதுல ரயில் அறிமுகமான காலகட்டத்துல ரயில் எப்படி இயங்கி இருக்கும்னு நம்மளால பார்க்க முடியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா மணி அடிச்சுக்கிட்டே சிவப்பு பச்சை விளக்கு காட்சிப்படுத்திக்கிட்டு ஒரு கிலோமீட்டர் வரை ஓட்டி சென்று நம்மளை உற்சாகப்படுத்துறாங்க.
எங்களோட மியூசியத்தில் வந்துட்டு அருங்காட்சியகத்தில் வந்துட்டு எப்படி இதை வந்து பாதுகாக்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு எக்ஸிபிட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான கன்சர்வேஷன் பெயிண்டிங் அதெல்லாம் பண்ணுறோம். இது தவிர வந்துட்டு இந்த மியூசியம் வந்துட்டு நிறைய பழைய மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. அது வந்துட்டு ஸ்கூல் சில்ட்ரன்லாம் வரும்போது, காலேஜ் பசங்கள்லாம் வரும்போது அவங்க இது பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்துட்டு இந்த இடத்துல தான் இருக்குது.
இதை தாண்டி art gallery, selfie point, food courts, தொண்ணூறு இருக்கைகளை கொண்ட மூவி தியேட்டர், ரிலாக்ஸ் பண்ண சீட்டிங் அண்ட் பிளே கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸ்னு ஒரு நல்ல பிக்னிக் ஸ்பாட்டாகவும் ரயில்வே குறித்த வரலாறு தெரிஞ்சுக்கிற விதமாகவும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கல்வியோட சேர்த்து உற்சாகம் அளிக்கும் வகையில ஐசிஎஃப்னால எடுத்த முயற்சி பயனுள்ளதாகவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த அருங்காட்சியக தினத்தை முன்னிட்டு வெவ்வேறு விதமான அருங்காட்சியகங்களையும் டிஜிட்டல் உலகிலும் அவையின் முக்கியத்துவத்தை நம் அடுத்த தலைமுறையினருக்கு எடுத்து சென்று நம் பாரம்பரியத்தை நல்முறையில் பராமரித்து பாதுகாப்போம். இந்த மாதிரி அருங்காட்சியகங்கள் நம்மளோட பழங்காலத்தை உணர வைக்கிறதுக்கு ஒரு முக்கிய இடமா இருக்கு.
மண்ணின் கலைகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் வகையில் மாநில அளவிலான கோடைக்கால கலை பயிற்சி முகாம் சேலத்தில் நடைபெற்றது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு, கலைகள் யாவினும் வல்லவனாம், கற்றவர் எவர்க்கும் நல்லவனாம் என்கிறார் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை. தமிழரின் பாரம்பரியத்தில் நிகழ்த்து கலைகளுக்கு முக்கிய இடம் உண்டு. மண்ணின் கலைகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கும் முயற்சியில் கலை பண்பாட்டுத்துறை தீவிரம் காட்டி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மாநில அளவிலான கோடைக்கால கலைப்பயிற்சி முகாம் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் நடத்தப்பட்டது. இதில் மாநிலம் முழுவதிலும் இருந்து மாணவ மாணவியர் கலந்து கொண்டு குரலிசை, நாட்டுப்புற நடனம், தப்பாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், கைவினைப் பொருட்கள் தயாரித்தல் உள்ளிட்ட பயிற்சிகள் பெற்றுள்ளதாக கூறுகிறார் சேலம் மண்டல கலைப்பண்பாட்டுத்துறை உதவி இயக்குனர் நீலமேகம்.
இக்கலைகள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து ஜவுசு மட்டத்தில் பயிலும் மாணவர்கள் இக்கலையினை குரலிசை, பரதநாட்டியம், ஓவியம், கைவினை, நாட்டுப்புற நடனம் ஆகிய ஐந்து கலைகளிலும் கற்றுத்தரப்படுகிறது. மாணவர்களுக்கு ஒரு சிறப்புமிக்க ப கலைப்பண்பாட்டுத்துறையின் கீழ் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது.
மாநிலம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தொண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியருக்கு ஏழு நாட்களுக்கு தொடர் பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலும் யோகா, சிலம்பாட்டம் உள்ளிட்ட பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. கோடை விடுமுறையை இளம் சிறார்கள் பயனுள்ள முறையில் பயன்படுத்திக் கொள்ளும் விதமாக கலை பண்பாட்டுத்துறை ஏற்பாடு செய்துள்ள மாநில அளவிலான முகாம் வாயிலாக வகுப்பறையை தாண்டிய செயல் கல்வியை அரசு பள்ளி மாணவ மாணவியர் கற்றுத் தேர்ந்து உள்ளனர். பதின்ம வயதினரின் கவனச்சிதறல் முற்றிலும் தடுக்கப்பட்டு அவர்களுடைய ஆற்றல் கலைகள் வழியாக நேர்மறையாக மடைமாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
என் பேர் ஆர் பிரகதீஷ். நான் எட்டாவது முடிச்சு ஒம்போதாவது போக போகிறேன். என் ஊர் வந்து நாமக்கல். இந்த இடத்துல வந்து டான்ஸு அந்த மாதிரி நிறைய கலைகள் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால இந்த இடம் ரொம்ப நல்லாயிருக்கு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறையா ஃப்ரெண்ட்ஸும் கிடச்சிருக்காங்க.
என் பேர் சோஃபியா ஜெனிஃபர். நான் திருவாரூர்லேருந்து வந்திருக்கேன். இங்கே சிக்ஸ் டேஸ் கேம்ப் போட்டிருந்தாங்க. இங்கே வந்ததுனால நிறைய புது புது விஷயங்கள்லாம் கற்றுக்க முடிஞ்சிச்சு. இங்கே வந்து கற்றுக்கிட்டதுனால நிறையா யூஸ்ஃபுல்லான வேஸ்ட்டு மெட்டீரியலை வச்சு என்னென்ன ரீயூஸபிள் பண்ணி நல்லா கற்றுக்கிறது மாதிரி நிறையா சொல்லி தந்தாங்க. ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். முன்னாள் அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடனின் உடல்நிலை குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி கவலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் திரு ஜோ பைடன் விரைவாகவும் முழுமையாகவும் குணமடைய வேண்டும் என வாழ்த்தியுள்ளார். முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு நீலம் சஞ்சீவ ரெட்டியின் பிறந்த தினமான இன்று அவரை நினைவு கூர்வதாக மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.